Chennai Koyambedu K10 காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கோயம்பேடு மார்க்கெட் சுற்றுவட்டார பகுதிகளில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் போலீசார் ரோந்து பணியை தீவிரமாக மேற்கொண்டு வந்த நிலையில் சந்தேகத்துக்கு இடமாக சுற்றித் திரிந்த 5 பேரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் சந்தேகமடைந்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று தொடர் விசாரணை மேற்கொண்டதில் ஆழ்வார் திருநகர் பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ், கணபதி, விஜய், சந்தோஷ், லோகேஷ் என்பது தெரியவந்தது. இதில் கல்லூரி மாணவன் கணபதி மும்பைக்கு சென்று அங்கிருந்து போதை மாத்திரை வாங்கி கொண்டு வந்து சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்ததும் ஆந்திராவில் இருந்து கஞ்சா எடுத்துக்கொண்டு விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இதனிடையே அவர்களிடம் நடத்திய சோதனையில் பட்டாக்கத்திகள், கஞ்சா பேக்கிங் செய்ய பயன்படுத்திய வெயிட் மிஷின் பேக்கிங் கவர் மற்றும் ஒரு யமஹா R15 இருசக்கர வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்யப்பட்டு இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.